நீலகிரி மாவட்டம் பொக்காபுரம் பகுதியில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளியில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர் பூங்கோதை, ஆசிரியர் சேஷன் அவர்கள் தேசிய கொடியேற்றிய பின் தலைமை உரையாற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். ஆசிரியர் சி ராஜேந்திரன் அவர்கள் வரவேற்புரை கூறினார்கள். இவ்விழாவில் ஆசிரியர்கள் C Neela, R Deepakumari, L Sivakumar மற்றும் பிடிஏ தலைவர் ராஜ்குமார், எஸ்எம்சி தலைவி புஷ்பா மற்றும் நீலகிரி ட்ரீ ஃபவுண்டேஷன் தலைவர் சாதிக் அவர்களும் பள்ளி குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குடியரசு தின விழாவில் பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் செல்வன் ஸ்ரீ அஸ்வின், செல்வி லக்ஷ்மி மற்றும் செல்வி சத்யா, செல்வி கிருஷ்ணவேணி, செல்வி அஸ்விதா, செல்வி சுஜாதா, செல்வி பிரீத்தி, செல்வி நிஷா ராணி, செல்வி தீபா ராணி ஆகியோர் அனைத்து நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். பின்னர் குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தேசிய கீதத்துடன் ஆசிரியர் செல்வக்கடம்பன் நன்றி உரை கூறிய பின் விழா நிறைவு பெற்றது.
வருங்கால தேவைகளை, எதிர்கால மேதைகளை உங்கள் அத்தனை பேரும் சிரம் தாழ்ந்து வணங்கி நான் பேசப் போகிறேன். என் தலைப்பில் இறங்கி நான் பேச வந்துள்ள தலைப்பு மனிதநேயம். மனிதன் இது வெறும் வார்த்தை அல்ல, இயற்கையின் உச்சகட்ட படைப்பு. பல கோடி ஆண்டு பரிமாண வளர்ச்சியின் விளைவால் இயற்கைக்கு கிடைத்த மாபெரும் பரிசு மனிதனாவான். வரம்பிலா மனி வரம்பிலா வலிமை பெற்ற மனிதன் மனிதநேயம் எனும் மகுடத்தை சூடினால் மட்டுமே வைரமாய் மிளிர்கிறான். மனிதநேயம் என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது நம்மால் பலரும் இதுவரை நேரில் கூட கண்டிராத அன்னை தெரசாவும் நெல்சன் மண்டேலாவும் ஹெலன் கெல்லரும் போன்ற சான்றோர்கள் தான். மனிதநேயம் என்பது இவர்களின் கையடக்க பொருள்.